இப்போ நார்மலாக நாங்கள் முரண்பாடு என்றால் என்னென்னு கேட்கல, நீங்கள் அதுக்கான வரைவிலக்கணத்தை வந்து என்ன சொல்ல போகிறீங்க? யாராவது நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு கதைக்கலாம், இல்லைன்னு சொன்னால் செட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம்.
மேம், கருத்து வேறுபாடு.
ஓகே, ஒரு ஆள் கருத்து வேறுபாடுன்னு சொல்லியிருக்கிறீங்க. வேறு யாராவது? ஓகே, வேறு யாராவது ஷேர் பண்ண போறீங்களா? இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தொடர்ந்து படிக்கலாம். ஒரு ஆள் சொல்லியிருக்கிறீங்கள் கருத்து வேறுபாடுன்னு சொல்லி, வேறு யாராவது? ஓகே, இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இப்போ முரண்பாடு என்று சொல்கிறது என்னன்னு சொன்னால், இரண்டு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிநபர்கள் அல்லது குழுக்கள் வந்து தங்களுக்கு இடையில பகிர்ந்து கொள்ள முடியாது என்று நினைக்கின்ற அந்த இலக்குகளை வந்து தொடர முயலுகின்ற நிலையத்தான் வந்து நாங்கள் முரண்பாடு என்று சொல்லுவோம். அப்போ முரண்பாடு என்று சொல்றது வந்து ரெண்டு நபர்கள் அல்லது ஒரு குழுக்களுக்கு இடையில தங்களுடைய இலட்சியங்களை வந்து பகிர்ந்து கொள்ள முடியாமல் இருக்கும் என்று கருதி கொண்டும் அதை பகிர்வதற்கு வந்து முயல்கின்ற முயற்சி தான் வந்து நாங்கள் முரண்பாடு என்று சொல்லுவோம். அப்ப இந்த முரண்பாடு வந்து நாங்கள் பார்த்து நாங்கள் அதாவது வேறுபட்ட காரணிகளின் மூலம், அதாவது நிற அடிப்படையிலோ அல்லது இன அடிப்படையிலோ அல்லது மதம் சார்ந்து ஒரு மொழி சார்ந்து வந்து இந்த முரண்பாடுகள் வந்து ஏற்படும் என்று சொல்லி நாங்கள் பார்த்துருக்குறோம். இப்போ இதில் நீங்கள் முரண்பாடு, அதாவது நாங்கள் முரண்பாட்டில் வந்து சூழல், நடத்தை, மனப்பாங்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு முக்கோணம் ஒன்றை பார்க்குறோம். அப்போ அதில் வந்து சூழல் இருக்கும், மனப்பாங்கு இருக்கும், நடத்தை. அப்போ இந்த மூன்றுலையும் ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்பட முயற்சிக்கின்ற போது நாங்கள் வந்து அங்கே ஒரு முரண்பாடு வந்து தோற்றுவிக்கப்படுது என்று சொல்லலாம். அப்போ நீங்கள் நார்மலாக உங்களுடைய வாழ்வியலோடு சம்மந்தப்பட்ட உதாரணங்கள் எடுத்தாலும் இப்போ அதில் எப்படியான முரண்பாடுகள் ஏற்படுது, ஏன் முரண்பாடு ஏற்படுதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கல, அங்கே ஏதாச்சும் ஒரு சூழல்லையோ அல்லது உங்களுடைய மனப்பாங்கிலையோ அல்லது நடத்தையிலையோ ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்படைக்கல அங்கே முரண்பாடு வந்து தோற்றுவிக்கப்படுது என்றது வந்து நாங்கள் இயல்பாக எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ இந்த முரண்பாட்டினுடைய இயல்புகள் வந்து என்னவாக இருக்கும்? அப்போ யாராவது சியா பண்ணிலுமா முரண்பாட்டினுடைய இயல்புகள், முரண்பாடு வந்து எப்படியான இயல்புகளை கொண்டிருக்குது? இதில் இருக்கிற விடயத்தை விட உங்களுக்கு தெரிந்த முரண்பாடினுடைய இயல்புகள் யாராவது சியா பண்ணலுமென்று சொன்னால் சியா பண்ணலாம். யாராவது? இப்போ நாங்கள் முரண்பாடு என்று சொல்றது வந்து ஒரு இயற்கையான ஒன்று. அப்போ எங்கண்ட அன்றாட வாழ்க்கையிலேயே நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு முரண்பாட்டை வந்து சந்திச்சு கொண்டிருக்கிறோம்.
எங்களுடைய வீட்டிலேயாக இருக்கட்டும், அல்லது எங்களுடைய அம்மா அப்பாவோ அல்லது எங்களுடைய சகோதரங்களோ அல்லது எங்களுடைய மனைவி கணவனுக்கு இடையிலோ முரண்பாடுன்றது அன்றாடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அப்ப இந்த முரண்பாடுன்றது இயல்பான ஒன்று. அப்ப அதுல இருக்கக்கூடிய இயல்புகள் வந்து எப்படியாக இருக்கும் என்றதை வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்வியலோட சம்பந்தப்படுத்தியே சொல்ல மாதிரி இருக்கும். யாராவது ஷேர் பண்ணிடலுமா? எல்லாருமே நீங்கள் ஒன்று ஒன்று ஷேர் பண்ணினீங்கன்னு சொன்னா நிறைய வந்துடும். யாராவது அன்மியூட் பண்ணிட்டு கதைக்கலாம், இல்லைன்னு சொன்னா செட் பாக்ஸ்ல போடுங்க. இப்போ நாங்கள் கல்வி கற்கின்ற இடங்களாக இருக்கலாம், அல்லது நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம். அங்கேயும் வந்து நாங்கள் ஏதாவது ஒரு முரண்பாடு, அதாவது கருத்து வேறுபாடை வந்து நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கு. இப்போ அதுவுமே நாங்கள் அதுக்குள்ள உதாரணமாக சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் முரண்பாட்டுக்கான வரவிலக்கணம் எல்லாமே பார்த்துருக்கிறோம். அப்போ இந்த முரண்பாடு தான் எங்களுக்கு வந்து வன்முறையை வந்து தோற்றுவிக்க போகுது. அந்த அடிப்படையில் நாங்கள் அதை வச்சுக்கொண்டு இந்த முரண்பாடுகளின் இயல்புகள் என்று பார்க்கல அதில் வந்து இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு இடையில வந்து ஏற்படுவது. அப்போ முரண்பாடுன்றது ஒரு ரெண்டு நபர்களுக்கு இடையிலோ அல்லது அதற்கு மேற்பட்ட அல்லது ஒரு குழுவுக்கு இடையிலையோ நடைபெறக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த முரண்பாடு இருக்கும். அப்போ அதை நாங்கள் அதுக்குள்ள இயல்பாக சொல்லலாம்.